ஓம் சாந்தி. நாங்கள் தூய்மையை நிரூபிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எளிமையை நிரூபிக்க வேண்டும். எளிமையை நோக்கி என்னுடைய மனம் கவரப்படவில்லை என்று சொன்னால் அங்கே நான் தூய்மையாக உள்ளேன் என்பதற்கு ஆதாரம் இல்லை. சில நேரம் பௌதீகமான முறையில் நான் தூய்மையான வாழ்க்கையை முன்னெடுக்கக்கூடும். ஆனால் அங்கே பலவந்தம் இருக்கும். தூய்மையில் பலவந்தம் வருகின்ற போது அங்கே தெய்வீகங்களை, அதாவது தெய்வீகத்தை காண முடியாது. பிரம்மபாபா பௌதீகத்தில் எந்த ஒரு வசதியையும் நாடாமல் அந்த வசதியை விட்டு விலகியே வாழ்ந்தார். அதனால்தான் அவருடைய தூய்மை முழுமையடைந்தது. தூய்மை முழுமையடைந்ததனால் அவருடைய தெய்வீகமும் முழுமையடைந்தது. 60 வயதிற்கு பிறகும் தூய்மையில் முழுமையடைந்து முழு தெய்வீகமான வாழ்க்கையை முன்னெடுக்கலாம் என்பதற்கு பிரம்மபாபா சிறந்த உதாரணமாக திகழ்ந்தார். ஏனென்று கேட்டால், சடப்பொருளை முற்றாக துறப்பதென்பது 60 வயதை கடந்தால் இந்த காலத்தில் மிகச் சிரமமான விடயம் என்றால், அதுக்கு பிறகுதான் நாங்கள் பல ஆதாரங்களை நாடத் தொடங்குவோம். ஆனால் இவர் ஆதாரங்களை முற்றாக விட்டார். அதனால்தான் அவரால் முழுமையான எளிமைக்கு வர முடிந்தது. எளிமை என்பது எங்களது வாழ்க்கையில் ஒரு துர்ப்பாக்கியமான நிகழ்வு அல்ல. எளிமை என்பது எங்களுடைய வாழ்க்கையில் பாக்கியமான விடயம். எளிமைக்காக சிரமப்படுபவர்கள் நிச்சயமாக அது எளிமைக்கான சிரமம் அல்ல, அது பலவந்தத்திற்கான சிரமம். எளிமைக்கு ஒருபோதுமே சிரமப்படத்தவில்லை என்ற எளிமை தெய்வீகத்துடன் தொடர்புபட்டது. ஆகவே எளிமையை நாங்கள் நிரூபித்து, தூய்மையையும் நிரூபித்து தெய்வீகத்தில் முழுமையான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்வோமாக. ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।